அனைவருக்கும் வணக்கம். சாரதி ரியல் எஸ்டேட் என்றும் அன்புடன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் அளவுள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறீங்க. இந்த தென்னந்தோப்புலாம் பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு வயது ஒரு பாஞ்சு வயசுக்குள்ளே இருக்கும். அந்தளவுக்கு அளவான மரம் தான் பார்க்குறோம். இந்த ஃபார்ம் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் தங்குற மாதிரி ஓனர் வந்தால் தங்கலாம். அந்த மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு வீடும் இருக்குதுங்க. அதுபோக லேபர் தங்குறதுக்கு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் தங்குறதுக்கு ஒரு சின்ன லேபர் ஹவுஸ் இருக்குது. ஆடு மாடு கோழியெல்லாம் வளர்த்துற மாதிரி சின்ன சின்ன செட்டு இருக்குதுங்க. ஏற்கனவே வளர்த்திட்டு இருந்தாங்க, அந்த செட்டு அப்படியே இருக்குது. இது எந்த ஏரியா லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஒரு முப்பது நிமிடம் ட்ராவல் பண்ணிங்கனாலே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. பொள்ளாச்சிக்கு ரொம்ப பக்கமாக இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இதுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆற்று நீருங்க. அதாவது ஆற்றுலேருந்து உங்களுக்கு வந்து மோட்டர் போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. அதுக்கு உண்டான லைசன்ஸும் வச்சுருக்குறாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா அதில் ரெண்டு போ காட்டுக்குள்ளேயே ரெண்டு போர் இருக்குதுங்க. அதுக்கு வந்து கமர்ஷியல் சர்வீஸும் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. வீட்டுகளுக்கு பார்த்திங்கன்னா இபி சர்வீஸ் தனித்தனியாக இருக்குதுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தண்ணியும் பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு பாயக்கூடிய எல்லா பக்கமும் பாயிற சூழ்நிலையில் அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வீடியோ எண்டில் அந்த வாய்க்காலை காமிக்கிறேங்க. அக்கம் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக இருக்குங்க மரங்க. தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு அமைஞ்சிருக்குது. இதுக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது சேர்ந்து ஒரு கோடி ஐம்பது லட்சம் கேட்குறாரு. நான் சொன்ன வாய்க்கால் தாங்க. இந்த வாய்க்கால் பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குது. பாருங்க, நம்ம ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். அதுதான் நம்ம ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பாருங்கள், அது அதுதான் ஃபார்ம் ஹவுஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.